வணக்கம் நண்பர்களே, 3/7/2025 இன்று முதல் அமலுக்கு வரும் 6 முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 34 பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி அரசு அறிவித்துள்ளது. அந்த வகையில் 13 இரண்டாம் நிலை பேரூராட்சிகள் முதல் நிலை பேரூராட்சிகளாகவும், 10 தேர்வு நிலை பேரூராட்சிகள் சிறப்பு நிலை பேரூராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, கல்லூரி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் லேப்டாப் வழங்கப்படும் என்று சென்னையில் நேற்று நடைபெற்ற வெற்றி நிச்சயம் திட்ட தொடக்க விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பு, சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி கொடைக்கானலுக்கு வரும் வாகனங்களுக்கு இ-பாஸ் பெற்று அனுமதிக்கும் நடைமுறை தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சே. சரவணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பு, ஓலா, ஊபர் போன்ற டாக்ஸி நிறுவனங்கள் பீக் ஹவர்ஸ் நேரங்களில் கூடுதல் கட்டணம் வசூலிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, 40 மின்சார ரயில்கள் ரத்து. அதாவது சென்னை சென்ட்ரல் முதல் கூடூர் பாதையில் ரயில்வே பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் ஜூலை 3ஆம் தேதி காலை 9:15 மணி முதல் மதியம் 3:15 மணி வரை சுமார் 6 மணி நேரம் லைன் பிளாக், பவர் பிளாக் அமல்படுத்தப்பட உள்ளது. அடுத்த அறிவிப்பு, வங்கி பணியாளர் தேர்வாணையம் புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி 6215 IBPS PO SO notification வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ப்ரொபஷனரி ஆஃபீஸர், ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் வெளியிட்டிருக்காங்க. இதில் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 20 முதல் 30 வயதுக்குள் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம்.